சட்டமைய உறவுகளுக்கு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த சட்டப்படிப்பு யார் யாரெல்லாம் படிக்கலாம்ன்ற ஒரு விஷயத்தை இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவில் இது சம்மந்தமாக பார்த்துருந்தோம். அதில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு கண்டிப்பாக இதில் பதில் இருக்கும். மறக்காமல் அந்த வீடியோவை பார்த்துங்க, இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். யாராவது சட்டம் படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, இந்த சட்டம் படிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, சட்டம் வந்து யார் வேணாலும் படிக்கலாங்க. நீங்களும் படிக்கலாம், நானும் படிக்கலாம். ஆனால் சட்டப்படிப்புன்றதுக்கு ஒரு சில தகுதிகள்லாம் இருக்குது. அதை வந்து நீங்கள் ஒரு வேளை பூர்த்தி செய்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக சட்டப்படிப்பு படிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த பிஎல்லுக்கும் எல்எல்பிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இரண்டும் வந்து ஒன்று தான். இதுவும் வந்து பேச்சுலர் ஆஃப் லா தான், அதுவும் பேச்சுலர் ஆஃப் லா தான். ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் பிஎல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மற்ற ஸ்டேட் எல்லாத்துலையும் எல்எல்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இரண்டுமே ஒன்று தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐந்தாண்டு படிப்புக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஐந்தாண்டு என்னன்னா, நீங்கள் 10th complete பண்ணியிருக்கணும், 12th complete பண்ணியிருக்கணும். 12th நீங்கள் எடுக்கிற அந்த மார்க்கை வச்சு நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பிசிஏ எல்எல்பி பண்ணலாம். ஒருவேளை காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் இருந்தீங்கன்னா பிகாம் எல்எல்பி, பயாலஜியாக இருந்தீங்க அப்படின்னா பிஏ எல்எல்பி அல்லது பிபிஏ எல்எல்பி வந்து பண்ணலாம். இது இல்லாமல் கிளாட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது வந்து எதற்காகனா காமன் லா அட்மிஷன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த காமன் லா அட்மிஷன் டெஸ்ட்டில் நீங்கள் நேஷ்னல் லா ஸ்கூலில் ஏதாவது படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 12th 45% mark எடுத்திருந்தாலே நீங்கள் அந்த கிளாட் எக்ஸாமுக்கு எலிஜிபிள். எப்படி வந்து மருத்துவத்துக்கு வந்து நீட் அப்படின்னு சொல்லியிருக்கோ அதே மாதிரி இந்த சட்டப்படிப்பு பண்ணுறதுக்கு கிளாட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் கட்டணம் செலுத்தியும் படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசு சட்டக்கல்லூரியில் படிக்கிறதுக்கு தான் நிறைய விஷயங்கள் பார்ப்போம். தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கும் மேற்பட்ட அரசு சட்டக்கல்லூரி இருக்குது. அதில் நீங்கள் லா பண்ணுறதுக்கு செலவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். அது இல்லாமல் விஐடி, அதுக்கப்புறம் சவிதா, சாஸ்திரா, இந்த மாதிரி நிறைய யூனிவர்சிட்டிஸில் வந்து லா வந்து அப்ளிகபிள். நீங்கள் எங்கே வேணாலும் அதை தாராளமாக படிக்கலாம். செலவு கம்மியாக படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அரசு சட்டக்கல்லூரியில் படிக்கலாம். நீங்கள் 12th எடுக்கிற மார்க்கை வச்சு இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த 5 இயர் எல்எல்பிக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுற மோடு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று போஸ்ட், அதாவது நீங்கள் வந்து ஒரு போஸ்ட் அனுப்பி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வாங்கலாம். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். மூன்றாவது நேரடியாக யூனிவர்சிட்டியிலே போயிட்டு சரஸ்வதி லா காலேஜ் திண்டிவனத்துலேயும் வந்து அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் சென்னையில் இருக்க லா யூனிவர்சிட்டியில் அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அங்கே நேரடியாக போயிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் வாங்கி பூர்த்தி செய்யலாம். இது வந்து 3 இயருக்கும் சரி 5 இயருக்கும் சரி இதுதான். நீங்கள் 3 இயர் படிக்கணும் அப்படின்னா அதற்கு முன்னாடி கண்டிப்பாக 3 வருடம் வந்து ஏதாவது ஒரு டிகிரி, அதாவது ரெகக்னைஸ் பண்ண யூனிவர்சிட்டியில் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் 3 ஆண்டு சட்டப்படிப்பு படிக்கலாம். அது இல்லாமல் இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக சட்டப்படிப்பு படிக்கலாம். ஒருவேளை நீங்கள் பிடிஎஸ் டாக்டர் படிச்சிருந்தா கூட சட்டப்படிப்பு படிக்கலாம்ன்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க. இப்போ வந்து ஒருவேளை உங்கள் காலேஜ் வந்து ரெகக்னைஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்குறதுக்கு நீங்கள் ஒருவேளை தமிழ்நாடு லா யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே நீங்கள் வந்து ஒரு தகுதி சான்றிதழ் ஒன்று வாங்கணும். அதை பதிவாளர்கிட்ட பதிவாளர்கிட்ட நீங்கள் அதை வாங்கினீங்க அப்படின்னா அட்மிஷன் டைமில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியை சார்ந்தவங்க, அதாவது இந்த சிஜிபிஏ ஜிபிஏ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், கிரேட் சிஸ்டம், அப்படி ஒரு வேளை இருந்தது அப்படின்னா நீங்கள் பர்சன்டேஜ் கன்வர்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் அட்மிஷன் சமயத்தில் சீட்டு கிடைச்சாலும் வந்து உங்களை அட்மிட் பண்ணுவாங்க. இது வந்து நார்மலாக எல்லாரும் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றதுனால சொல்கிறோம். நீங்கள் வந்து தமிழ் வழியிலையும் வந்து சட்டம் படிக்கலாம், ஆங்கிலத்திலையும் படிக்கலாம். தேர்வுன்றது நீங்கள் ரெண்டுத்தில் எதில் வேணாலும் எழுதலாம். உங்களுக்கான அந்த சான்றிதழ் மட்டும் மாறும்ன்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கில் என்ன மீடியம் தரீங்களோ அதுதான் உங்களுக்கு கோர்ஸ் முடிக்கிறப்போ வரும்ன்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க. அதே மாதிரி சட்டப்படிப்புக்கு வந்து இந்தியாவில் ஏஜ் லிமிட் கிடையாது. இப்போ வந்து நம்ம எல்லாமே நார்மலாக இப்போ தமிழகத்தில் இருக்கிற அந்த லா ஸ்கூல்ஸ் அல்லது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் இருக்க நம்ம இந்த லா காலேஜஸை பற்றி தான் பார்க்குறோம். ஒருவேளை நீங்கள் ஆந்திராவில் வந்து லா பண்ணுறீங்க அல்லது கர்நாடகாவில் பண்ணுறீங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிசிஐயில் வந்து அப்ரூவல் ஆன காலேஜ்ன்ற ஒரு விஷயத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அது வந்து நம்ம போன வீடியோவிலே சொல்லியிருப்போம், அதை மறக்காமல் பாருங்கள். பிசிஐயில் நீங்கள் அப்ரூவல் ஆகி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் மேலே, அதாவது நீங்கள் வழக்கறிஞராக வந்து ஒரு பதிவு பண்ணுறதுக்கான அந்த அடிப்படை தகுதி வந்து நீங்கள் லா படிக்கிற காலேஜஸ் வந்து கண்டிப்பாக ஒரு பிசிஐயால் அப்ரூவல் பண்ண ஒரு ரெகக்னைஸ் பண்ண யூனிவர்சிட்டியாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் பதிவு பண்ண முடியும். ஒருவேளை நீங்கள் பதிவு பண்ணாத யூனிவர்சிட்டியில் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய ஒரு ட்ரபுள் இருக்குன்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க. ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தாங்க, என்னென்னா இந்த டிப்ளமோ பண்ணிட்டு வந்து என்னால் சட்டப்படிப்பு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நீங்கள் 10th 12th அதுக்கப்புறம் நீங்கள் டிப்ளமோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் 12th வச்சு 5 ஆண்டு சட்டப்படிப்பு அப்ளை பண்ணலாம். ஆனால் நீங்கள் அந்த டிப்ளமோவை வந்து ஒருவேளை 10th பண்ணிட்டு நீங்கள் டிப்ளமோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எலிஜிபிள் இல்லைன்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து சட்டப்படிப்புக்கு அப்ளை பண்ணலாம். அது வந்து நீங்கள் அந்த ரெகனைஸ் பண்ண ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் யூனிவர்சிட்டியில் கேட்டு தெரிஞ்சுங்க. அப்படி இருந்ததுன்ற ஒரு விஷயம் தெரிந்தாலே நீங்கள் சட்டப்படிப்புக்கு அப்ளை பண்ணலாம். இப்போது இந்த வருஷத்துக்கான சட்டப்படிப்பு வந்து நம்ம வந்து கண்டிப்பாக போடுவோம் நம்ம சேனலில். புதுவையை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா சென்டாக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சென்ட்ரலைஸ்டு கமிட்டியில் அதுக்கும் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே என்ன தகுதி இருக்கோ தமிழகத்தில் அதே தான் புதுவையிலும். இந்த ரிசர்வேஷன் சம்மந்தமான விஷயங்கள் மட்டும் மாறும், கட் ஆஃப் வந்து மாறும். இது இருந்தாலுமே போதும், நீங்கள் தமிழகம் அல்லது புதுவையில் ரெண்டுத்தில் எங்கே வேணாலும் நீங்கள் சட்டம் பயிலலாம். ஆந்திரா அதுக்கப்புறம் கர்நாடகாலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து வேறு ப்ரொசீஜர்ஸ், அது வந்து அந்தந்த காலேஜஸ் வந்து ஃபாலோ பண்ணுன்ற ஒரு விஷயத்த தெரிஞ்சுங்க. இந்த வருஷம் வந்து நீங்கள் சட்டம் படிக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து ஒரு இணைப்பில் இருங்க. நம்ம கம்யூனிட்டி டேப்பில் வந்து போஸ்ட் பண்ணுறோம். மறக்காமல் தமிழகம் வந்தாலும் சரி புதுவை வந்தாலும் சரி கண்டிப்பாக நம்ம கூட தொடர்பில் இருங்க. கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து அது சம்மந்தமான விஷயங்களை போஸ்ட் பண்ணுறோம். எனக்கு தெரிந்து 12th result வந்த கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான அந்த அட்மிஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். சட்டம் படிக்கிறதுக்கு இதுதான் வந்து அடிப்படை தகுதி. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். யாராவது சட்டம் படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கங்கள்.